வணக்கம். ஆமையும் மீனும். என்னது ஆமையும் முயலும் கதை தெரியும், என்ன புதுசாக ஆமையும் மீனும் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? பகவான் விஷ்ணு அவதாரத்தில் கூர்ம அவதாரம் ஒன்று, மத்ஸ்ய அவதாரம் ஒன்று. இந்த ரெண்டுத்து பேர்லேயும் ரெண்டு முத்ரா இருக்குது. கூர்ம முத்ரா ஒன்று, மத்ஸ்ய முத்ரா. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு முத்திரைகளும் நம்மளுடைய இரண்டாவது சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரத்தை வலுப்படுத்துது. நான் வந்து முதல்ல மூலாதார சக்கரம் பார்த்தோம், சில முத்திரைகளை பார்த்தோம். அடுத்து சுவாதிஷ்டான சக்கரத்தையும் அதுக்கு உண்டான முத்திரைகளையும் பார்த்தோம். நான் சொன்ன முத்திரை இல்லாமல் இன்னும் நிறைய முத்திரை இருக்குது அது தொடர்பானது. எல்லாத்தையும் ஒன்றா சொன்னால் உங்களுக்கு பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டும் போயிடும், அது ஞாபகம் இருக்காது. அதால் தான் கொஞ்சம் கொஞ்சம் நாளாக கொஞ்சம் கொஞ்சம் முத்திரைகளை திருப்பியும் சொல்லிட்டு வரேன். இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு முத்திரையும் சீக்கிரமாக பார்த்துடலாம். கூர்ம முத்திரை. கூர்மம்னா ஆமை. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மூணு விரல், ஆட்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல் மூணுத்தையும் மடிச்சிக்கிறோம். அப்புறம் சுண்டு விரலையும் கட்டை விரலையும் இடது கையில் நீட்டி வச்சுக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறோம், வலது கையில் மூணு விரலை மடிக்கல, ரெண்டு விரலை தான் மடிக்கிறோம். நடு விரலும் மோதிர விரலையும் அப்புறம் மற்ற விரலை இப்படி வச்சுக்கிறோம். இப்போ இதை கொண்டு வந்து இது மேலே வைக்கிறோம். இதை எங்கே வைக்கிறோன்னா கட்டை விரல் வந்து இந்த கீழ்ப்பகுதியில் வருது. அடுத்தது வலது கையோட ஆட்காட்டி விரலும் இடது கையோட கட்டை விரலும் இணையுது. ரெண்டு சு குட்டி விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல், அது ரெண்டும் இப்படி இணைச்சிக்கிறோம். இதுதான் ஆமை முத்திரை, கூர்ம முத்திரை. கூர்ம முத்திரை வந்து அதோட பலன் என்ன, அது எதுக்காக செய்யணும்? ஒரு ஆமையை பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு வெளியிலேருந்து அதுக்கு ஒரு தொந்தரவு வந்ததுன்னா என்ன பண்ணும்? கை காலை தலையை எல்லாத்தையும் சுருக்கிட்டு அந்த ஓட்டுக்குள்ளார போயிடும். அதே மாதிரி தான் இந்த முத்திரையும் நம்மளுக்கு வெளியிலேருந்து ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நம்மளுடைய உணர்வு உறுப்புகளை பாதுகாத்து நம்மளை உள்நோக்கி, அதாவது நம்மளை கவனத்தை சிதற விடாமல் நம்மளை உள்நோக்கி பார்க்க வைக்கிது. ஒரு அமைதித்தன்மை, ஒரு ஒரு காம்னஸ், ஒரு ஸ்டில்னஸ். ஸ்டில்னா என்ன? ஒரு அசைவில்லாத தன்மையை உருவாக்கும்.
இதுதான் அதோட பலனே. அந்த கூர்ம முத்திரையை நம்ம செய்யறதால நமக்கு வச்சுக்கிறேன், அந்த முத்திரையை வச்சுட்டே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இது வேண்டியிருக்கு இன்றைக்கி. ஒரு ஒரு டிப்ரெஷனோ, அதாவது மன அல அழற்சியோ அல்லது கோபமோ. கோபம்ங்கிறது வந்து மற்றவங்க மேலே இல்லை, நம்மளுடைய இயலாமையிலே நம்மளுக்கே நம்ம மேலே சில கோபம் வரும். அதையும் குறைக்கிறதுக்கு இந்த முத்திரையை உபயோகிக்கலாம். ஒரு அமைதித்தன்மையை உருவாக்கும், புலன்களை அடக்கி உள்நோக்கி பார்க்க வைக்கும் நம்மளை. இது ஒரு உயர்ந்த முத்திரை. இதில் இது அந்த எமோஷன்ஸை ஒண்டியும் கண்ட்ரோல் பண்ணுறது மாத்திரம் இல்லை, இது நம்மளே நம்மளை வந்து ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷனுக்கு கொண்டு போகுது. நம்ம சுய ஆராய்ச்சியில் நம்மளை கொண்டு போகும். இது இல்லாமல் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. நம்மளுடைய உடம்புக்கே ஒரு தானாக சுயமாக ஹீலிங்க்கு ஒரு நம்மளை நாமளே சரி பண்ணிக்க முடியும், குணமாக்க முடியும். அந்த சக்தியையும் இது அதிகப்படுத்துது. ஒரு அனாவசியமாக நம்ம புலன்களுக்கு ஓவர்லோடு கொடுக்காம அதுங்களை புலன்களை அழகாக வச்சுருக்கு. இதுதான் கூர்ம முத்திரையோட பலன்கள். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணலாம், ரெண்டு வேளையும், காத்தாலையும் சாயந்தரமும். அது இல்லாமல் ஒரு ட்ரீட்மெண்ட்டாக எடுக்கணும்னா நம்ம வந்து ஒரு இருபத்தொரு நாளைக்கு ஒரு அஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் டெய்லி செய்யலாம். விட்டு விட்டு செய்யலாம், ஒரு ஒரு கையிலையும் செய்யலாம். அது எப்படி வேணாலும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். இதுதான் கூர்ம முத்திரை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மீன் மத்ஸ்ய முத்திரை. இந்த மத்ஸ்ய முத்திரையும் ஒரு ஒரு ஜாலியாக செய்கிற முத்திரை. ஒரு கையை இப்படி வச்சுக்கிறோம், இடது கையை கீழே ஃபஸ்ட்டு வச்சுக்கிறோம், வலது கையை அதுக்கு மேலே இப்படி வைக்கணும். கட்டை விரல் ரெண்டும் வெளிப்பக்கமாக இருக்கணும். இந்த முத்திரையை நம்ம வந்து கீழே மடி மேலே வச்சுக்கலாம், அல்லது சேக்ரல் சக்கரா கிட்ட வச்சுக்கலாம். அதான் நான் சொன்னேன்ல ரெண்டாவது சக்கரா. அப்புறம் ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்காக கிளாக் வைஸாக கடிகாரம் வலதுலேருந்து வலது பக்கமாக சுற்றுற மாதிரி இதையும் பண்ணலாம். கொஞ்ச நாள் செய்த உடனே கை விரலை அமைப்பை மாற்றிக்கலாம். ரொம்ப எளிய முத்திரை இது. இது நம்மளுடைய யூகிக்கும் தன்மை, வரப்போவதை முன்னாடியே அறிஞ்சு அறியிற தன்மையை நம்மளுக்கு இது கொடுக்குது. இன்ட்யூஷன் சொல்லுவோம். அதே மாதிரி எந்த நிலையிலையும் நம்ம எந்த சூழ்நிலைக்கும் நம்மளை ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது அடாப்டேஷன் அதுக்கும் இருக்குது. விடாமுயற்சிக்கும் ஆன முத்திரை இது. நான் சொன்ன மாதிரி மகாவிஷ்ணுவோட அவதாரம் இல்லையா, அதனால் இது நம்மளுக்கு தைரியம், அதுவும் இல்லாமல் ஒரு டிட்டர்மினேஷன், எதையும் சாதிச்சே தீரணும் என்ற ஒரு தீர்மையான ஒரு தீர்வை காண்ற ஒரு உந்துதலையும் நம்மளுக்கு இது கொடுக்குது. இது இல்லாமல் இதுக்கும் ஒரு ஹீலிங் பவர் இருக்குது. அதாவது இந்த ஜாயிண்ட் எல்லாம் பெயின் இருக்கு இல்லையா, ஆஸ்டியோபோரோசிஸ். அதே மாதிரி அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் இந்த சி விரல்களுக்கு நடுவுலையும் வரும், வீங்கி இருக்கும், வலி இருக்கும். அதை குறைக்கிறதுக்கு இந்த முத்திரையை பண்ணணும். ஆனால் அதை செய்யும்பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக செய்வோம். இதுதான் மத்சிய முத்திரைனா அந்த ஆஸ்டியோபோரோசிஸ் கொடுக் கொடுக்கும்போது இப்படி பண்ணணும். கட்டை விரல் நீட்டிட்டு தான் இருக்கும், ஆனால் அந்த விரல் வந்து மேலே இருக்க விரல் வந்து உள்ளார போய் கோத்துக்கணும். இதை வச்சுருந்தோம்னா ஒரு ஃபைவ்லேருந்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சுருந்தா இந்த விரல்களோட இந்த மூட்டுகள் இருக்கு இல்லையா, அந்த வலியெல்லாம் குறைஞ்சிரும். இந்த இது மாத்திரம் இல்லாமல் ஃபிசிக்கலாக உடம்புல இருக்க வலியை குறைக்காம சில மன அழுக்குகளையும் நீக்கிறதுக்கு இந்த முத்திரை உதவுது. மன அழுக்கு என்ன? காமம், அதாவது ஆசை, லஸ்ட்டு. அடுத்து குரோதம், கோபம், லோபம், கிரீடு, பேராசை. ஆசை இருக்கலாம், இது பேராசை. மோகம், இந்த உலகத்து பொருள் மேலே உள்ள அளவுக்கு அதிகமான பற்று, எதுவுமே அளவுக்கு அதிகமாக போனால் தேவையில்லை தான். மதம், மதம்னா என்ன? ஈகோ, நான் தான் பெரியவன், நான் தான் எல்லாம், எனக்கு தான் தெரியும், மற்றவங்கெல்லாம் ஒரு துச்சம், அந்த எண்ணம். அடுத்து மத்சாரியா, மத்சாரியானா ஜலசி, பொறாமை. இந்த ஆறு குணங்களையும் நம்மளால் ஜெயிச்சு காமிக்க இந்த மத்சிய முத்திரை உதவுது. ரெண்டு முத்திரையும் செய்து நம்ம டிப்ரெஷன், மன அழுத்தத்திலேருந்தும் வெளி வெளிப்பட்டு வரலாம், மன அமைதியும் பெறலாம். செய்யணும், ஏன்னா செஞ்சாதான் பலன் நம்மளை தெரிஞ்சிக்க முடியும். முதுகெலும்பு நேராக உட்காந்து வயிறு காலியாக இருக்கும்போது இந்த முத்திரைகளை அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் செய்யுங்க. விட்டு விட்டு செய்யுங்க. காத்தால, சாயந்தரம், மத்தியானம் மூணு வேளையும் செய்யுங்க. பலன் நிச்சயம் கிடைக்கும். வாழ்த்துக்கள்.